Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிந்து மேலே மகா ரொம்ப கோபப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போ ஐசுக்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது கிளாஸை உடச்ச விஷயத்த சொல்கிறாங்க. அதனால் கோவப்பட்ட மகா, என் பொண்ணுக்கிட்டே நீ கோவப்படுவியா, இந்த ரூம்குள்ளார வருவியா, எவ்வளோ உனக்கு திமிர் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ மகா ஐசு சிந்துவை வந்து ஓங்கி அடிச்சிடுறாங்க. அடிக்கடி பேர் கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்லிடுறேன். நான் நேற்று பேசுனதெல்லாம் நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டேன், மன்னிச்சிங்க. சீக்கிரமாகவே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட எல்லா கமெண்ட்ஸுக்கும் சூப்பராக ரிப்ளை பண்ணுறேன். என்னை எதுவுமே தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு முக்கியமான ரீசன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சிந்துவை வெளியில் தள்ளி விட்டதுக்கப்புறம் மகா வந்து இந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த பக்கத்து இருந்து பைரவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ஐசுவும் கொஞ்சம் மனசுக்குள்ளார பயம் சமாதானத்தோடு இருக்காங்க, மாட்டிக்க கூடாது அப்படின்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. பைரவி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களே, வா நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடும்போது சிந்து வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் ஐசுவை பற்றியும் சொல்லலை, இது வந்து வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இப்போ தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதனால் வேறு ஏதாவது மனசில் எல்லாரும் குடும்பத்தில் கஷ்டப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பைரவியை சமாதானப்படுத்திடுறாங்க. இருந்தாலும் பைரவி இன்னொருத்தர பிரச்சனை வந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த பக்கத்து இருந்து ஐசு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து சிந்துக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து சொல்லாமல் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு படிப்பு போயிடுன்னு தான் பயம், இனிமேல் நான் பேச மாட்டேன் அந்த பையன்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சிந்து ஐசுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை சிந்துக்கு வரப்போகுது, அந்த நேரத்தில் ஐசு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஹிண்ட் கொடுக்குறாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து உட்காந்துருக்காங்களா. இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜனும் ஸ்னேகாவும் உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தா வந்து அந்த மாதிரி சிவா வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க, வர சொல்லுங்க அப்படிங்கும்போது இவங்க தான் பிளான் பண்ணாங்களே இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா உன் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு அதாவது முறைகேடு விஷயத்தில் நாங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த பொருள்லாம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கினதில் 10 கோடி ரூபா நீ வந்து ஏமாற்றி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான ப்ரூஃப்லாம் காட்டுறாங்க. இப்போ சிவாவால் ஒன்றுமே பேச முடியல. இப்போ கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நீ இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யணும், அப்படி இல்லாட்டி உன் சம்மந்தமாக நாங்கள் மெடிக்கல் கவுன்சிலில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தேவராஜன் மிரட்டுறாரு. சிந்துவும் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சிந்து பண்ணுறதெல்லாம் ஓவர் ஆக்டிவிட்டாக இருக்குது இன்றைக்கெலாம். இப்போ சிவாவால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே அமைதியாகிட்டாரு. அடுத்து இங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தோடு அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ கவனமாக இரு அப்படின்னு, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆறுமுகமும் பைரவியும் வந்து அது சென்னைக்கு கிளம்புறாங்க. இப்போ அன்னபூர்ணி வந்து அவங்கள நல்லபடியாக போயிட்டு வாங்க, காரில் தான் போகிறேன்னு சொல்கிறாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அமுச்சு வச்சிடுறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா சிந்துக்கிட்ட அன்னபூர்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் சிவா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்ல, ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ தான் நீ இப்படி சொன்னியாப்பா, என்னப்பா கிளம்புறேன்னு சொல்கிறேன் போகும்போது அப்போ தான் இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. 10 கோடி ரூபா முறைகேடு பண்ணிட்டேன் அப்படின்னு, நான் அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டை நம்பி ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏஜென்ட்டை கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட ஒப்படைச்சி உண்மையை நிரூபித்தா மட்டும்தான் நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா இந்த பக்கத்து ஸ்னேகா ஐசோயும் இதுவும் சிந்துவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அன்னபூர்ணியும் அப்படியே அதிர்ச்சியாக இருக்காங்க. இப்போ சிவா அதெல்லாம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்கிரிப்டை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுக்கிடையில் மகாவை கைது பண்ணுற விஷயத்தில் யார் இவங்களாவே ஒரு கேம் விளையாட போகிறாங்க, அந்த விஷயத்தை சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.